ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம ஆட்டுக்குட்டிக்கு கடைசி பேட்ச்சு தீவனமெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சுங்க. வாங்கிட்டு வந்து 2-3 நாள் ஆயிடுச்சு. அதனால தான் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் தீவனம் வீடியோ போட சொல்லி அமுதா சங்கரி அக்கா வந்து கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. அப்புறம் தீவனம் எவ்வளோ போடுறோம், என்னென்ன போடுறோம், என்ன ரேஷியோவில் போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பருத்திக்கொட்டை. பருத்திக்கொட்டை வந்து நம்ம கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுட்டு இருந்தோம், 2 கிலோ அந்த மாதிரி. கொஞ்சம் மிச்சம் வச்சிருது பருத்திக்கொட்டையை சாப்பிட்றதில்ல. அதனால வந்து பருத்திக்கொட்டையை வந்து 1.5 கிலோவாக கம்மி பண்ணிட்டோம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா புண்ணாக்கில் நம்ம 2 வகை போடுறோம். ஒன்று வந்து தேங்காய் புண்ணாக்கு 1 கிலோ, அடுத்தது கடலை புண்ணாக்கு 1 கிலோ போடுறோம். அடுத்தது பொட்டு வகைகள். பொட்டில் பார்த்திங்கன்னா உளுந்தும் பொட்டும் துவரம் பொட்டும் வந்து தலா ஒவ்வொரு கிலோ சேர்த்துக்கிறோம். இதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா அந்த பெர்லெட், அந்த தீவனம் எஸ்கேஎம் தீவனம்னு சொல்லிட்டு அது இந்த தடவை கிடச்சிது. அது 1 கிலோவும், இல்லை அது 1.5 கிலோ. அடுத்தது இன்னொன்று கோத்ரேஜில் போன முறை போட்டிருந்தோம், அதையும் எடுத்துட்டோம். சரி அதையும் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது 1 கிலோ, இது 1.5 கிலோ அந்த மாதிரி சேர்த்துக்கிறோம். எல்லா முறையுமே இந்த தீவனத்தை தான், தீவன முறையை தான் கடைப்பிடிச்சோமா அப்படின்னு கேட்டால் இல்லை. நம்மளுக்கு ஒவ்வொரு தடவையும் நம்மளுக்கு அந்த டைமில் என்ன கிடைக்குதோ அதை வச்சு தான் தீவனத்தை வந்து ஈவன் பண்ணி போட்டிருக்கிறோம். இதுக்கப்புறம் இந்த புண்ணாக்கு வகைகளோடு சேர்த்து தவிடு வந்து 2 கிலோ சேர்த்துக்கிறோம். இந்த முறை நம்ம என்ன புதுசாக சேர்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா துவரம்பொட்டு. துவரம்பொட்டு நம்ம நிறைய ட்ரை பண்ணி கிடைக்காம இந்த முறை கண்டிப்பாக கிடைச்சதுனால போட்டோம். அதுக்கப்புறம் அந்த எஸ்கேஎம் ஆட்டு தீவனம்னு சொல்லிட்டு கிடச்சிது. நம்ம தேடி பார்த்தப்போ கோத்ரேஜ் மட்டும் போன முறை கிடச்சிது, போன பேட்ச்சு தீவனம் வாங்கும்போது. அதுக்கப்புறம் இந்த டைம் தீவனம் வாங்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கிடச்சிது. அதனால தான் ஒவ்வொன்றும் வந்து நம்ம தோட்டத்துக்குள்ளே இருக்கிறோம் அப்படிங்கும்போது நிறையா விஷயம் கிடைக்கிறதில்ல நம்ம எதிர்பார்க்குறது. அதே மாதிரி தான் இந்த லிவர் டானிக்குமே பார்த்திங்கன்னா நாங்கள் எவ்வளோ நாள் அலைஞ்சு திரிஞ்சு இந்த பேட்சே முடிய போகுது, இப்போ தான்
ம் ம் சரி.
நம்பர் ஓடணும்.
எங்களுக்கு கிடச்சிது. இதுக்கு முன்னாடியும் ஸ்டார்டிங்கில் புரோட்டான் தான் போட்டிருந்தோம். அப்புறம் இடையில வேணால் வேறு ஒரு கம்பெனி மாற்றிருந்தோம். ஆனால் புரோட்டான்லேயுமே பார்த்திங்கன்னா விப்ரா கம்பெனியில் புரோட்டான் எஸ்ன்னு சொல்லிட்டு சிம்பிள் வரணுமாமா, அதுதான் வந்து ஆட்டுக்குட்டி செம்பலி ஆட்டுக்கு உண்டானது அப்படின்னு சொல்லி ரொம்ப கம்பல் பண்ணி தெரிஞ்சவங்க சொல்லியிருந்தாங்க. அதனால தான் பார்த்திங்கன்னா இவ்வளோ நாள் தேடுதல் தேடி அந்த 4 லிட்டர் வாங்குறதுக்குள்ளேயே எங்களுக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சுங்க.
ம் போதும். வேகமாக பரவலாக தள்ளி விட்டு இது அப்படியே ஊற்று.
இப்போ லிவர் டானிக் எவ்வளோ ஊற்றுறேன்னு பார்த்திங்கன்னா 200 ml கொடுக்குறோம்.
இப்போ நான் கலக்கிறேம்மா.
அதுக்கப்புறம் நம்ம ட்ரையாக போட்ட மற்ற பொருளெல்லாம் பார்த்திங்கன்னா சரியாக 10 கிலோ இருக்குது. அதுக்கப்புறம் லிவர் டானிக் ஊற்றிருக்கிறோம். அது வந்து 200 ml ஊற்றிருக்கிறோம். இப்போது லிவர் டானிக் ஊற்றுறதுக்கு முன்னாடியே அந்த ட்ரையாக இருக்கிற எல்லா பொருளையுமே தவிடு, புண்ணாக்கு, பருத்திக்கொட்டை, அந்த உளுந்தம்பொட்டு, தோரப்பொட்டு இது எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா ஈவனாக கலங்குற மாதிரி கலக்கி விட்றோம் ஒரு 2-3 தடவை.
ஊற வச்சது.
இது கலக்கி முடிச்சதுக்கப்புறமா நம்ம லிவர் டானிக்கும் லைட்டாக தொளிச்சு விட்டு அதையும் கலக்கிடுவோம்.
அதையும் கொட்டிட வேண்டியதானே?
அதுக்கப்புறமா நம்ம மக்காச்சோளம் ஊற வச்சது தான் கொடுத்துட்ருக்குறோம். நம்ம உடச்சி நம்ம நேரமானு தெரியல, போன தடவை வந்து தெரியாமல் உடைக்காமல் வாங்கிட்டு வந்து ஊற வச்சு கொடுத்துட்ருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தடவை உடச்சி தான் வாங்கிட்டு வரோன்னு போனோம். சடவுனாக போயிடுச்சு. சுத்தமாகவே மக்காச்சோளம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் சரி வேறு வழி இல்லை, ஆட்டோலாம் எடுத்துகிட்டு போயாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சரி இன்னொரு 30 நாள் தானேன்னு அட்ஜஸ்ட் பண்ணி ஊற வச்சே போட்டுக்கலாம் அப்படின்னு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இது மக்காச்சோளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 5 கிலோ போடுறோம். மக்காச்சோளத்துக்கு கூட 3 கிலோ கோதுமை, அரிசி 1 கிலோ போடுறோம், பச்சரிசி. இது மூணையுமே ஊற வச்சிடுறோம். ஒரே டைமில் தான் ஊற வைக்கிறோம். மூணையும் ஊற வச்சுட்டு இது கூட ஆட் பண்ணிடுறோம். ஆட் பண்ணிவிட்டு அவ்வளோதான், இந்த எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை. மொத்தம் இதோட 19 கிலோ ஆயிடுச்சுங்க. இப்போதைக்கு ஒரு நேரத்துக்கு 19 கிலோ கொடுக்குறோம். அப்புறம் இது நல்லா சுத்தமாக கலக்கி முடிச்சிட்டோம் அப்படிங்கும்போது 2 பேட்சாக பிரிச்சுருவோம். ஒரு பேட்ச் வந்து ஒரு ஃபீடர்லேயும் இன்னொரு பேட்ச் வந்து இன்னொரு ஃபீடர்லேயும் போட்டுருவோம். இந்த தீவனம் தான் கொடுக்கணுமா, இந்தந்த ரேஷியோவில் தான் கொடுக்கணுமா, இல்லை இப்படி தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எதுவும் இல்லைங்க. என்னுடைய வாழ்க்கை தரத்தில் என்னோடய சூழ்நிலையிலையும் எப்படி கொடுக்க முடியுமோ அதை தான் நம்ம வந்து கடைப்பிடிச்சிட்ருக்குறோம். நம்ம யாரும் இப்படி தான் கொடுக்கணும் நீங்கள் அப்படின்னு சொல்லவும் முடியாது. நாங்கள் யாரை பார்த்தும் கற்றுக்கிட்டோன்னு சொல்ல முடியாது. நிறையா பேர் சொல்கிறதுலேருந்து எடுத்து எடுத்து தான் இந்த மாதிரி போட்டுட்ருக்குறோம். நம்ம வாழ்வியல் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான் போடுறோம். இப்படி தான் போடணும் அப்படிங்கிறது இல்லைங்க. அதுக்கப்புறம் நம்ம குட்டிகள் வாங்கியாச்சு, இதை வந்து நம்ம பெருசு பண்ணி விற்கிறத மட்டும் தான் பார்க்கணும். ஒரு சகோதரர் ஒரு சிலர்னு சொல்கிறதா ஒருத்தர்னு சொல்கிறதான்னு எனக்கு தெரியல. அவங்க பார்த்திங்கன்னா ரொம்ப நெகட்டிவாகவே தான் போகிறாங்க. அதனால எனக்கு அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு கூட எனக்கு மனசு வரல. இல்லைன்னா நான் எப்படி என்ன சொல்லியிருந்தாலும் நான் அதுக்கு பதில் சொல்லியிருப்பேன். அதனால தான் பார்த்திங்கன்னா நான் அவருக்கு பதிலே சொல்கிறதில்ல. இப்போதைக்கு நம்ம ஆட்டுக்குட்டிகளுக்கு தீவன முறை இது இப்படி தான் இருக்குதுங்க. காலையிலையும் சாயங்காலமும் இது ரொட்டீனாக இருக்குது. இதுக்கப்புறம் ஆட்டுக்குட்டிகளுக்கு இன்னும் ஒரு 2 கிலோ மட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம். ஏன்னா குட்டிகளுக்கு 1 கிலோ ரேஷியோவில் பண்ணணும் அப்படிங்கிறக்காக இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ண வேண்டியது இருக்குதுங்க. அது மட்டும் எச்சு பண்ணுவோம். மற்றபடிக்கு இவ்வளோ தான். அந்த டைமிங்குமே பார்த்திங்கன்னா காலையில் 6 to 7, சாயங்காலம் 6 to 7 அப்படிங்கிற பட்சத்தில் சரியான நேரத்தில் போட்டுரும், தீவனம் வந்து வச்சிடுறோம். அப்புறம் நிறையா பேர் குட்டிங்களை எப்போ கொடுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. வைகாசி 10ஆம் தேதிக்குள்ளே கண்டிப்பாக வைகாசி 1லேருந்து 10ஆம் தேதிக்குள்ளே நம்ம குட்டிகளை கொடுத்துட போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏதாவது ஒரு சின்ன விஷயம் உங்களுக்கு பரவாயில்லையே, இதை நம்ம சேர்த்துக்கலாமா, இதை போடலாமா, எவ்வளோ போடணும் அப்படின்னு ஒரு புரிதல் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி இல்லை அப்படின்னா நான் என்ன தப்பு செய்கிறேன் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள்.